ஏண்டா ஒருத்தன் வந்து வாழும் போது நிம்மதி கிடைக்கல, நிம்மதியா தூங்க முடியல, நிம்மதியா வாழ முடியல அப்படின்னு சரி செத்து போலாம் அப்படின்னு போட்டு அவன் செத்ததுக்கு அப்புறமும் அவனை தூங்க விடாம நிம்மதி இல்லாம பண்ணா எப்படிடா இருக்கும்? இந்த பிணம் தின்னி கழுகுகள் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒருத்தங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய நகையை எடுத்து அவங்களுடைய ஆடைகளை எடுத்து அதன் மூலம் வைத்து பிழைப்புக்கு நடத்துறவங்க சொல்லும் போதே கேவலமா இருக்குல்ல. அதை விட கேவலம் வந்து இந்த இறந்தவர்களோட அந்த உடல் உறவு கொள்ளுற கேவலமான ஜென்மங்கள். இப்ப நிறைய விடயங்கள் செய்திகள்ல நேற்று கூட ஒன்று பார்த்தேன். அப்படிப்பட்ட கேவலங்கள், அது கேவலம் இல்ல. அதை விட மிகப்பெரிய கேவலம் என்ன தெரியுமா? கேவலத்திலும் கேவலம் என்ன தெரியுமா? ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, அது எப்படியோ அப்போ அந்த இறப்ப வச்சு நான் அவங்க ஆவி கூட பேசினேன், அந்த ஆவி என்கிட்ட சொல்லிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவை எடுத்து போட்டு அதன் மூலம் 2 லட்சம் 3 லட்சம் அதுக்கு டொலர்ஸ் கணக்குல வந்து உழைக்கிறீங்க, அதன் மூலம் சாப்பிடுறீங்க, அதன் மூலம் ட்ரெஸ் போடுறீங்க. பாருங்க, கேவலமா இருக்குடா, கேவலமா இருக்கு. இந்த விடயத்தை நான் வந்து பேச காரணம் என்னன்னா, இப்ப யாருக்கு இப்போ எந்த இதா இருந்தாலும் வெளியில போய் வீடியோ போடுறவனும் யூடியூபர் தான், நம்மள மாதிரி ரிவ்யூ பண்றவங்க அப்டேட் பண்றவங்க அவங்களும் யூடியூபர் தான். இப்படி இந்த ஆவியோட பேசின அதோட பேசின அப்படின்றவங்களும் யூடியூபர் தான். ஸோ அப்போ என்ன தொழில் செய்யற அப்படின்னுக்குள்ள நம்ம யூடியூபர் அப்படின்னுக்குள்ள சில கேடுகட்ட ஜென்மங்களால வந்து அந்த யூடியூபர் அப்படின்ற அந்த இமேஜே இல்லாம போகுது, ஒரு மரியாதை இல்லாம போகுது. வெளிநாட்டுல ஒரு குடும்பத்துல டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸுக்கு எவ்வளவு ரெஸ்பெக்ட் மரியாதை இருக்கோ அதே போல யூடியூபர்ஸுக்கு இருக்கு. ஒரு குடும்பத்துல டாக்டர்ஸ் இல்லாம இருக்கலாம், இன்ஜினியர்ஸ் இல்லாம இருக்கலாம், யூடியூபர் அப்படின்னு இருப்பாங்க. பில்லியன் கணக்கு யூடியூப் மூலம் பில்லியன் ஆனாரு மிஸ்டர் பீஸ்ட் அவர்கள். நம்ம நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா இர்ஃபான் இருக்காங்க, டான்ஜியார் இருக்காங்க, இலங்கையில கிருஷ்ணா இருக்காங்க. ஸோ அப்படி யூடியூப் அப்படின்னு பல பேரோட வாழ்க்கையை மாத்திருக்கு, பல பேரை வாழ வச்சிருக்கு. அப்ப அந்த யூடியூபரோட பேரை கெடுக்கிறதுக்குன்னே சில காணொலிகள், சில கேடுகட்டதுகள், அவுத்து போட்டு திரியிற ஒரு கூட்டம், லைவ்ன்ற பேர்ல கேவலப்படுத்துற ஒரு கூட்டம். இன்னொரு கேவலமான விடயம் வந்து ஆவியோட பேசுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இது உங்கள்கிட்ட ஒரு சின்ன விடயம் மக்களே. உங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஒரு உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுடைய அக்காவோ தங்கச்சியோ எந்த உறவினரோ இல்லாமல் போயிட்டாங்க, உங்களுடைய நண்பரோ இல்லாமல் போயிட்டாங்க. அது வந்து எப்படி ஒருவேளை அவங்களா உயிரை விட்டுருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கலாம், இல்லை இயற்கையா இல்லாமல் போயிருக்கலாம். அப்ப நான் அவங்களோட ஆவி கூட பேசினேன், இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்கன்னா பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? இதுக்கு மட்டும் கொமெண்ட்டை சொல்லுங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து rithanya அவர்கள், திருப்பூர் rithanya அவர்கள். ஸோ அந்த பிள்ளைக்கு நடந்த விடயம், அந்த பிள்ளை வாட்ஸ்அப்ல சொன்ன விடயம் அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்க வந்து அவங்களோட அப்பா அம்மா அந்த அவங்க அதுக்கு அவங்க அந்த முடிவெடுக்க காரணமா இருந்த மாப்பிள்ளை மாமனார் மாமியார் மீது கேஸ் போட்டு இப்போ அவங்க உள்ளுக்குள்ள இருக்காங்க. இங்கால rithanya அவர்களுடைய பிரேத பரிசோதனைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. ரிசல்ட் வந்து இன்னும் வரையில. இன்னொரு பக்கம் லாயர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, rithanya அவர்களுக்கு இந்த விடயத்தை பண்ண யாருமே தப்ப முடியாது அப்படின்ற ரீதியில அப்டேட் வந்து கொண்டுதான் இருக்கு. நல்ல உள்ளங்கள் rithanya அவர்களுடைய அப்டேட்டை வந்து கொடுத்து கொண்டுதான் இருக்காங்க நல்ல மாதிரி, சரிங்களா? சோ இப்படி இருக்கக்குள்ள நின்று வந்து எனக்கு ஒரு காணொலி ஒன்று கண்ணுல பட்டுச்சு. அந்த காணொலியை வந்து பார்க்கக்குள்ள சத்தியமா அந்த எனக்கு வந்து அவ்வளவு தூரம் ஒரு இதா இருந்துச்சு. சரி, கிளிக் பண்ணி நம்மளை போல மக்கள் கோவப்படுவாங்க, கமெண்ட் செக்ஷன்ல வச்சு செஞ்சிருப்பாங்க அப்படின்னு போய் பார்த்தா, என்னம்மா தேவி ஜக்கம்மா உலகம் தலைகீழா தொங்குது நியாயமா அப்படின்ற மாதிரி என்ன மக்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ப்ரோ rithanya ஏதோ சொல்ல வர்றாங்க, ப்ரோ rithanya கிட்ட இன்னும் கேளுங்க, ப்ரோ எங்கட குடும்பத்துல இப்படி ஒருத்தர் இருக்காங்க அவங்கள பத்தி சொல்லுங்கன்னு அவன் வந்து ஒரு ஏமாத்து வீடியோன்னு போடுறான். ஒருத்தன் வந்து நான் rithanya ஆவி கூட பேசினேன், 16 நிமிஷ வீடியோ, rithanya கூட ஆவி கூட பேசினேன், காப்பியில விஷத்தை கலந்து தந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த டைட்டில் அதெல்லாம் வச்சு அவன் வந்து அவனோட வயிற்று பொழப்புக்கு இதை நடத்துறான். நம்மளும் இப்ப நான் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், நான் டிகிரி ஹோல்டர், சரியா? நான் வந்து ஹெச்ஆர்ல டிப்ளமா முடிச்சிருக்கேன். ஸோ பட் எனக்கு வந்து யூடியூபர் ஆகணும்ன்றதான் என்னுடைய விருப்பம், என் வாழ்க்கை என் இஷ்டம். ஸோ அப்போ அந்த யூடியூப்ல கூட வந்து நான் இன்னொருத்தன் காணொலியை போடுறதில்ல, டைட்டில் கூட நான் நெகட்டிவா வச்சதே இல்லை. 99% வந்து என்னுடைய டைட்டில் பிக் பாஸ் ரிவ்யூவா இருக்கட்டும், எந்த அப்டேட்டா இருக்கட்டும், நம்ம வந்து மோஸ்ட்லி பாசிட்டிவ்ல தான் பண்ணியிருப்போம், சரிங்களா? அப்படி நெகட்டிவா வச்சாலும் அந்த உள்ளுக்குள்ள வந்து கருத்துக்களை வந்து நம்ம கரெக்டாக மக்களோட கருத்துக்களை தான் நான் வந்து சொல்லியிருப்போம். ஸோ எனக்கு காசு வரணும், எனக்கு வியூ வரணும் என்றதுக்காக பொய்ய என்னோட காணொலியில என்னோட வாயால வந்து நான் சொன்னது இல்லை, சரியா? ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள நான் பிக் பாஸுக்கே அப்படி பண்ணதில்லை, ஒரு ரியாலிட்டி ஷோக்கே நான் அப்படி பண்ணதில்லை. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இங்க வந்து rithanya அப்படின்றது ஒரு வாழ வேண்டிய ஒரு அருமையான ஒரு பிள்ளை. அப்ப அந்த பிள்ளைக்கு அப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கு. வெளியில அவங்க அப்பா அம்மா அவ்வளவு தூரம் போராடி கொண்டிருக்காங்க. இதை தாண்டி rithanya கூட பிறக்காத ரத்த உறவு இல்லாத யாருன்னே தெரியாத பல பேர் கடல் தாண்டி ரித்தன்யாக்கு நியாயம் கிடைக்கணும், உண்மை தெரியணும் அப்படின்னு இருக்கக்குள்ள ஒருத்தன் வந்து rithanya ஆவி கூட பேசினேன், காபில விஷத்தை கலந்துட்டாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு 16 நிமிட வீடியோ ஒன்று சித்தரிச்சு பொய்யா போடுறான் அப்படின்னுக்குள்ள பார்க்கக்குள்ள அதே தொழில இருக்க எனக்கு எப்படி இருக்கும்? அந்த ஆதங்கம் தான் என்ன இந்த வீடியோ போட காரணம், சரியா? அதை விட எனக்கு மிகப்பெரிய கோபம் மக்களோட சிந்தனை எப்படி இருக்கு, மக்கள் எப்படி போயிருக்காங்க, இப்படிப்பட்ட ஒரு இவனையெல்லாம் நம்புறாங்க அப்படின்னா மக்களை உங்களை எத்தனை பேர் ஏமாத்துவாங்க அப்படின்றத பாருங்க. சிம்பிளா சொல்றேன், அவன் அந்த ஆளோட வீடியோ போட்டிருக்க வீடியோக்களை பாருங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு காப்பியில விஷத்தை கொடுத்தது ஆவியோட, விஜயகாந்த் ஆவியோட பேசினேன், கேப்டன் சார் விஜயகாந்த் சார் அவர்களுடைய ஆவி கூட பேசினாராம், அவருக்கு காப்பில விஷத்தை கொடுத்துருக்கான் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஸ்ரீமதி அந்த பிள்ளையோட ஆவி கூட பேசினேன், அந்த காப்பியில வந்து விஷத்தை கொடுத்தது யாரு? அடுத்தது இப்படி அந்த காப்பியில விஷம் ஆவி கூட பேசினேன் அப்படின்ற மாதிரி ஒரு 7-8 ஸ்ரீதேவி மேம் அவர்கள் அவங்களுடைய காப்பியில விஷம் கலந்தது யார் அப்படின்னு ஒரு 7-8 வீடியோக்கள் அதே மாதிரி பண்ணியிருக்கான். அந்த அத்தனைக்குமே வந்து லட்சக்கணக்கில் வியூ, 60,000 70,000 80,000 வியூ, சில வீடியோக்கு 4 லட்சம் வியூவே வந்திருக்கு. ஸோ அப்போ இதுதான் அந்த ஆளோட ஒரு டெக்னிக். ஸோ ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, அது ஒரு ட்ரெண்டிங் நியூஸாக வருது. அப்ப இந்த டைம்ல நம்ம இப்படி ஒரு ஆவி மேட்டர் ஒரு விஷத்தை கலந்துட்டான் அப்படின்னு போட்டா நமக்கு ஒரு வியூ வரும். ஸோ அதன் மூலம் டாலர்ஸ் வரும், நம்ம தின்னலாம் அப்படின்ற மாதிரி பண்றாங்கல்ல, ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு உயிரோட இருக்கிறவங்களை பத்தியே நம்ம வந்து நானும் சரி என்னோட பழகிறவங்களும் சரி ஒருத்தங்களுடைய நான் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ரசிகன், சரிங்களா? தலைவர் அவர்கள் ஜெயிலர் பட ஆடியோ லாஞ்சிலே சொல்லியிருப்பாங்க, நல்லவங்க சாபம் பல்லாது, நல்லவங்களை நோகடிச்சா அது நீ நல்லாவே இருக்க மாட்டாங்க. அவர் பயப்படுறது 2 பேருக்குன்னு சொல்லியிருப்பாரு, ஒன்னு கடவுளே, இன்னொன்னு நல்லவங்க அப்படின்னு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள நம்மளுடைய பேச்சு ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவா இருந்தா கூட அது ஒரு விடயம் பண்ணியிருந்தா கூட அது நோகாத மாதிரி தான் நம்ம இது வரைக்கும் சொல்லியிருக்கோம் இந்த 5 வருஷத்துல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு பிள்ளை வந்து இல்லாம போயிட்டாங்க, ஒரு இருந்தவங்க இல்லாம போயிட்டாங்க, வாழ வேண்டியவங்க, அவ்வளவு கொடுமை நடந்திருக்கு. அப்ப அந்த விடயத்துல எப்படி அப்ப உங்களுக்கு எல்லாம் மனசு வருது, ஆவி கூட பேசினேன் இதை பேசினேன்னு அதன் மூலம் ஒரு டாலர் எடுத்து 2 லட்சம், இப்ப வரைக்கும் 2 லட்சம் வியூ. ஸோ அப்ப அதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்துடும், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500-600 டாலர் கிட்ட வரும். ஸோ அப்ப அந்த அந்த காசை எடுத்து அதன் மூலம் எப்படி தின்ன முடியுது, ஆடைகள் வந்து போட முடியுது? இனி சத்தியமா என்னோட அம்மா என்ன அப்படி வளர்க்கல. அப்ப இப்படிப்பட்ட அசிங்கங்களை பார்க்கக்குள்ள எனக்கு கோபம் வருது, சரியா? இதே தொழில இருக்க எனக்கு கோபம் வருது. நான் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு நான் பெருமையா நான் சொல்றதை விட நான் இப்போ என்ன செய்யறேன், நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்திருக்கேன், நான் வந்து பைத்தன்ல படிப்பிச்சிருக்கேன், பைத்தன் படிப்பிச்சிருக்கேன், பைத்தன் லாங்குவேஜ் படிப்பிச்சிருக்கேன், ஜாவா லாங்குவேஜ் படிப்பிச்சிருக்கேன். பட் என்ன நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க, என்னவா இருக்கீங்கன்னா ஆமா யூடியூப் அப்படின்னு தான் நான் பெருமையா சொல்றேன். நாலு சேனல் வச்சிருக்கேன், சரியா? ஸோ அப்ப அப்படி இருக்கிற இந்த தொழிலை மதிக்கிற எனக்கு ஸோ இப்படிப்பட்ட கேடு கெட்டவங்களை வந்து பார்க்கக்குள்ள, அந்த கேடு கெட்ட வீடியோக்களை பார்க்கக்குள்ள சத்தியமா நெஞ்சு பொறுக்குதுல இந்த நிலைகெட்ட மனிதனை நினைத்து விட்டால் 5 5 சாவார் அவனிலேன்னு அன்று பாரதி சொன்னதான் ஞாபகம் வருது, சரியா? ஸோ அப்ப அது ஒரு பக்கம் அந்த வீடியோ, இன்னொன்னு அதுக்கு ஆதரவு கொடுக்குற மக்களோட சிந்தனை. இப்படிப்பட்டவன் உங்களை ஏமாத்தலாம் அப்படின்னா ஒரு பாக்ஸை வச்சுட்டு ஒரு டெக்னாலஜியை வச்சு போட்டு ரெண்டு ஒரு சவுண்டை போட்டுட்டு ஒரு சப்டைட்டில போட்டுட்டு ஒருத்தன் வந்து ஆவி ரித்தன்யாவோட ஆவியோட பேசுற மாதிரி போடுற ஒரு வீடியோவுக்கு 2 லட்சம் வியூ வருது, அவ்வளவு ஆதரவு வருதுன்னா அந்த அளவு தூரம் மக்கள் நீங்க நம்புறீங்க அப்படின்னா நான் இவர் இந்த ஒரு ஆளை உங்களை ஏமாத்துறாங்கன்னா எத்தனை பேர் உங்களோட வாழ்க்கையில உங்களை ஈஸியா ஏமாத்திட்டு போவாங்க. சத்தியமா எனக்கு என்ன சொல்றேனே தெரியல. தயவு செய்து இப்படிப்பட்ட நபர்களை வளர்த்து விடாதீங்க, இந்த மூட நம்பிக்கைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க, சரிங்களா? rithanya அவர் அந்த பிள்ளையோட போட்டோ தம்ப்நெயில்ல போடக்குள்ள கூட சத்தியமா மனசுக்கு கஷ்டமா இருக்கு. சரியா? நான் ரெண்டே ரெண்டு வீடியோ தான் rithanya அவர்களை பத்தி நான் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய ஒரு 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 வீடியோ போடக்குள்ள ஃபுல்லாக ஒரு அப்டேட் வரட்டும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். சில நல்ல உள்ளங்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கு அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் என்பதற்காக. ஆனா இப்படிப்பட்ட கேடு கெட்டதுகள் தங்களுடைய வயிற்று பிழப்புக்காக இப்படி நடத்துதல் அப்படின்னா என்ன மக்களே? சரிங்களா? rithanya அவர்களுடைய தாய் தந்தை கவனத்திற்கு, நான் rithanya அவர்களுடைய தாய் தந்தையை தான் நான் வந்து கண்டித்து நான் சொல்லியிருந்தேன். என்னோட மகள் நான் வந்து அவங்களோட அப்பா ஸ்தானத்தில் இருந்திருந்தா எப்போ இந்த விடயம் என்னோட மகள் வந்து ஒரு விடயத்தை சொல்றாலோ அவனும் வேணாம் அவன் குடும்பம் வேணாம் வாமா நாங்கள் இருக்கோம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு நான் எடுத்திருப்பேன். இப்போ போக போக சரியா இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அதுவே மிகப்பெரிய தப்பு. இன்னொன்று வந்து இப்படி அவங்க மகளோட ஆவி கூட பேசினேன், இப்படி பண்ணேன், காப்பியில விஷத்தை கலந்தேன் அப்படியான நபர்களுக்கெல்லாம் நீங்க தான் இப்போ நான் பேசுறேன்ல அதே மாதிரி நீங்க பேசணும். சரிங்களா? இன்னைக்கு தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்கானுங்க. ஸோ பல வெளிநாட்டு யூடியூபர்ஸ் வந்து இந்த போலிகளை நம்பாதீங்க, இவங்க எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்கன்ற மாதிரி அங்கேயும் சில ஏமாத்தி இப்போ பண்றவங்க இருக்காங்க. அவங்களே நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த நபர் இன்னொரு வெளிநாட்டுக்காரரோட டெக்னிக்கை பயன்படுத்தி தான் அவருடைய அந்த ஆவியோட பேசுற மாதிரி செட்டப் எல்லாம் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அப்போ அவர் வந்து இந்த ருசி கண்ட பூனை அந்த திரும்ப திரும்ப வர்றன்ற மாதிரி கடந்த ஒரு 4-5 வருஷமா இதுதான் தொழில். யாராவது பிரபலம் செத்து போவாங்க, இல்ல ஒரு முக்கியமான ஒரு விடயம் நடக்குது, அப்ப அந்த செத்தவங்களை வச்சு இந்த ஆள் தின்றதுதான் வேலை. கேவலத்திலும் கேவலம். இதற்கு மேல எனக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. இத என்னோட மன ஆதங்கம் இந்த வீடியோல வந்திருக்கு. முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சரிங்களா? ஏன்னா அப்படின்னா தான் பல பேருக்கு போகும். இப்ப நான் பார்க்கக்குள்ள அந்த வீடியோக்கு 2 லட்சம் வியூ, நாளைக்கு 4-5 மில்லியனையே தொட்டுரும். அப்போ ஒரு பொண்ணோட இறப்பை வச்சு இப்படி வாழணுமாடா? நன்றி.